ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு கொலுசு. இது பார்த்திங்கன்னா மூணு அடுக்கு வச்சு தான் எடுத்தாங்க. இந்த டைமில் பாப்பா வந்து போட்டால் சத்தம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடுக்கு வச்சு ஜங் ஜங்னு சத்தம் கேட்குற மாதிரி எடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுடைய பேர் சொல்ல மாதிரினா பாப்பாவுக்கு என்ன பேர் வச்சு பாப்பாவுக்கு என்ன பேர் வச்சுருக்கீங்கன்னு
ம் பாப்பாவுக்கு பேர் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு வச்ச நேம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் எங்கேயுமே வச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நிறைய பேர் தொடர்ந்து கேட்டீங்க, அம்மா வீட்டுக்கு ஏன் போகலை, இப்போ யார் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
Hi Friends.
hi friends. Friends, நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ போட்ட வீடியோ, நான் வந்து வீடியோ போட்டிருப்பேன். அதாவது ப்ரெக்னென்ட்க்கு அப்புறம் பாப்பா பிறந்ததுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. விஷ் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் கமெண்ட்டில் கொஸ்டின் சில பேர் கேட்டுகிட்டு இருந்தீங்க. என்ன கேட்டுகிட்டு இருந்தீங்கன்னா, அம்மா வீட்டுக்கு போகலையா, அதுக்கப்புறம் பாப்பா யாரை மாரி இருக்கா, அப்புறம் உங்கள் பேபி வெயிட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டு இருந்தீங்க. ஃபஸ்ட்டு வந்து பாப்பாவுடைய வெயிட் பார்த்திங்கன்னா பிறந்த உடனே மூணு இரநூறு இருந்துச்சு. மூணு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன்னு சொன்னேன். அந்த மூணு நாளும் பார்த்திங்கன்னா தொடர்ந்து பாப்பாவுக்கு வந்து ஹெல்த்து செக் பண்ணுவாங்க, வெயிட் செக் பண்ணுவாங்க. ஹாஸ்பிட்டலே பார்த்திங்கன்னா தடுப்பூசி அப்புறம் எல்லாமும் ட்ரீட்மெண்ட்டும் அவங்களே பார்த்துருவாங்க. பாப்பாவுக்கு என்னென்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு நாளும் தொடர்ந்து செக் பண்ணுவாங்க. பாப்பாவுடைய வெயிட்டு ஸ்டார்டிங் மூணு இரநூறு இருந்துச்சு. இந்த மூணு நாள் கடைசியாக நாங்கள் வெயிட் செக் பண்ணப்போ, அதாவது டிஸ்சார்ஜ் ஆகும்போது மூணாவது நாள் வெயிட் செக் பண்ணோம். அப்போ பார்த்திங்கன்னா பாப்பாவுடைய வெயிட் கரெக்டாக மூணு கிலோ தான் இருந்துச்சு. ஏன்னு நான் டாக்டர்கிட்டே கேட்டேன். அவங்க வந்து பாப்பா பிறந்த உடனே வாட்டர்லேயே இருந்தால அதனால் பாப்பாவோடைய வெயிட் அந்த டைமில் அதான் இருக்கும், போக போக பாப்பாவோட வெயிட் கம்மி தான் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாப்பாவோட வெயிட் பார்த்திங்கன்னா இப்போது மூணு கிலோ. இதுக்கப்புறம் நாங்கள் ஹாஸ்பிட்டல் செக்கப்பு போகணும், அவங்க வர சொல்லியிருக்காங்க. அப்போ போய் பார்த்தா தான் பாப்பாவோட வெயிட் இப்போ எவ்வளோ இருக்குன்னு சொல்ல முடியும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன கேட்டுருந்தீங்கன்னா, தீனா பாப்பா வந்து யாரை மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டுருந்தீங்க. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா மாதிரி, தீனா மாதிரி இருக்காங்க. முடியெலாம் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு அதிகமாக இருக்குது. முடியெலாம் பார்த்திங்கன்னா என்ன மாதிரி நான் அதிகமாக இருக்குது பாப்பாவுக்கு. அது மட்டும் இல்லை, பாப்பா பார்த்திங்கன்னா முடியை பிடிச்சிட்டு அழுவுறா. அது ஏன், அது வந்து பாப்பா வந்து திடீர்னு அழுதா ஏன்னு போய் பார்த்தா முடியை கையில் பிடிச்சிட்டு அவன் மட்டும் அழுவுறா. அந்த அளவு பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு முடி கொஞ்சம் என்ன மாதிரி அழகாக இருக்குது. ஃபேஸ் வந்து தீனா மாதிரி.
கண்ணு மூக்கெல்லாம் சின்ன மூக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ம் இந்த மாதிரி புக்கு பாப்பா ஃபேஸு குண்டா ரவுண்ட் ஷேப். எனக்கு மூஞ்சி பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கும். தீனாக்கு பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஷேப். அது மாதிரி பாப்பாவுக்கு ஃபேஸ் தீனா மாதிரி.
க்யூட்டாக அழகாக இருப்பாங்க.
ம் ஹேர் பார்த்திங்கன்னா என்ன மாதிரி. அவள் வேற முடியை பிடிச்சிட்டு அழுவுறா. அது ஒரு ம் அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இன்னொரு கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க.
செம சேட்டை பண்ணுவேன் இப்பயே.
நிறைய பேர் தொடர்ந்து கேட்டீங்க, அம்மா வீட்டுக்கு ஏன் போகலை, இப்போ யார் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா ஒர்க் இருக்குது. அவங்க வந்து வீக்லி ஒன் டைம் தான் லீவு, சண்டே மட்டும் லீவு. அதனால ரொம்ப நாள் லீவும் அவங்க தரமாட்டாங்க. அதனால நான் வந்து இப்போ என் மாமியார் வீட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இருக்கேன். இப்போ மாமியார் வீட்டில் தான் இருக்கேன் நானும் பாப்பாவும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுடைய பேர் சொல்ல பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு என்ன பேர் வச்சு பாப்பாவுக்கு என்ன பேர் வச்சுருக்கீங்கன்னு
ம் பாப்பாவுக்கு பேர் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு வச்ச நேம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் எங்கேயுமே வச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் எங்கேயும் அந்த பேர் கேள்விப்பட்டதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த நேம் வந்து சூஸ் பண்ணது வந்து எங்கள் அண்ணன் தான் சூஸ் பண்ணான். எங்கள் அண்ணன் தான் சூஸ் பண்ணி சொன்னான், இந்த பேர் வைக்கலாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னான். ஸோ அந்த பேர் பார்க்கும்போது எனக்கும் ஒரு ஃபுல் நல்லா ஒரு சூப்பராக இருந்துச்சு பேர்.
இவங்க தான் ரொம்ப நான் வந்து பாப்பாவுக்கு பேர் வைக்கணும் அந்த இதெல்லாம் எனக்கு இல்லை.
அதனால் நான்
நீ உனக்கு என்ன பிடிக்குதோ தீனா நீ வைன்னா அவங்க ஃபேமிலியாக பார்த்தீங்கன்னா
ஸோ அந்த நேமோட மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு க்யூட்டாக சூப்பராக இருந்துச்சு. நான் அதனாலவே அந்த பேர் வச்சே ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி முடிவு பண்ணி வச்சோம் நாங்கள் அந்த பேர்.
பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா பாப்பா பிறந்து ஏழாவது நாள் எனக்கு பாப்பாவுக்கும் நலங்கு வச்சு பேர் சொல்லுவாங்க நாக்கில். பேர் நலங்கு வச்சு பார்த்தீங்கன்னா அந்த டைம் தான் தேன்லாம் பா நாக்கில் வச்சு பேர் சொல்லிட்டோம்.
தேன் வந்து நாக்கில் வச்சு சொல்லுவாங்க.
பேர் பார்த்தீங்கன்னா நீயே சொல்லிவிடு, நீ தானே வச்ச அன்பா அண்ணா வச்ச
பேர் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணழகி ஃப்ரெண்ட்ஸ். விண் விண்ணழகி
விண்ணழகி. பாப்பாவுக்கு வந்து பிறந்த உடனே மூணாவது நாளே போய் ஜாதகம் பார்த்து பேர் என்னென்ன எழுத்தில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. வா வி ஓ இந்த மூணு எழுத்துல தான் பேர் வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொன்னோடனே பார்த்தீங்கன்னா தீனா வந்து ஃபேமிலியாக சூஸ் பண்ணி விண்ணழகி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் இந்த பேர் ரொம்ப பிடிச்சிருக்கு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த பேர் ரொம்ப பிடிச்சிருக்கு, விண்ணழகி.
ஸோ அந்த நேம் அந்த நேமோட மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குணா சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கு முன்னாடி இன்னொரு கதை. நான் வந்து படித்தப்ப தமிழ் அம்மான்னு எங்களுக்கு இருப்பாங்க, தமிழ் அம்மா, தமிழ் ஆசிரியர். அவங்க வந்து பார்த்திங்கன்னா பேருக்கு வந்து பொருள் சொல்லுவாங்க எல்லாருடைய பேருக்கும். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, பிறக்கும் போதே குணத்துக்கு ஏற்ற மாரி பேர் அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து எக்ஸாம்பிளுக்கு என் பேர் தான் எடுத்துக்கிட்டாங்க அவங்க சொல்லும் போது அந்த விஷயம். இப்போ குணசுந்தரி, குணம் வந்து குணசுந்தரி, சுந்தரினா அழகு, குணம்னா அவங்களுடைய கேரக்டர், அவங்க குணத்தில் அழகாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அவங்க வந்து பேருக்கு ஏற்ற மீனிங் சொல்லுவாங்க. நானும் பார்த்தீங்கன்னா பாப்பாவோடைய பேருக்கு என்ன மீனிங் சொல்லிட்டு செக் பண்ணேன். அதில் பார்த்தீங்கன்னா பாப்பாவுடைய பேருக்கு வின்னா பார்த்தீங்கன்னா வானம், அப்புறம் விண்ணுலகம், அழகினா அழகுள்ள பெண், விண்ணுலகத்தின் அழகி.
விண்ணுலகத்தின் அழகிய பெண்.
பாப்பாவோட பேருக்கு பொருள்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் செக் பண்ணோம்.
செம்ம க்யூட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட். அதை பார்த்த உடனே எனக்கு அது வச்சே ஆகணும், அந்த பேர் தான் வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு நாங்கள். ஸோ அந்த இந்த பேர் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு யார் யாருக்கு பிடிச்சிருக்கு, இந்த பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
விண்ணழகி. நீங்கள் உங்கள் உங்கள் ஃபேமிலி சைடில் யாருக்கு இந்த பேர்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். விண்ணழகி நீங்கள் கேள்விப்பட்டுக்கிறீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு கொலுசு, அப்புறம் அந்த காப்புலாம் எடுத்து வச்சு ஃப்ரெண்ட்ஸ் வெளியில்.
காப்பு இல்லை, வளையல்.
ஆ வளையல்.
வளையல் அண்ணா கயிறு எடுத்தோம் நாங்கள். அது வந்து என்னுடைய மாமியார் தான் எடுத்தாங்க. ஏழாவது நாள் பாப்பாவுக்கு அந்த நலங்குலாம், எனக்கும் பாப்பாவுக்கு நலங்கு வச்சாங்களா, அந்த டைம் போடணும்னு சொல்லிட்டு எடுத்தாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு கொலுசு. இது பார்த்தீங்கன்னா மூணு அடுக்கு வச்சு தான் எடுத்தாங்க. இந்த டைமில் பாப்பா வந்து போட்டால் சத்தம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடுக்கு வச்சு ஜங் ஜங்னு சத்தம் கேட்குற மாதிரி எடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு குட்டியாக கொலுசு. இது பாப்பா காலுக்கு பத்தலை. பாப்பாவுக்கு போடும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்படியே போட்டு விட்டோம். அவளுக்கு போயிட்டு லூஸாகவே வருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் அது கழிச்சு தான் போடணும். இப்போல்லாம் இது போட முடியாது. அந்த டைமில்
ஒரு நாள் போட்டிருந்ததுக்கே அவர் கால் வலி எடுத்துச்சு பயங்கரமா.
அது வந்து இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போட்டால் பாப்பாவால் கை கால்லாம் அசைச்சு நல்லா விளையாட முடியாது. அதனால் அன்றைக்கி ஒரு நாள் சும்மா போட்டு அவுத்து வச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவளுக்கு நல்ல கரெக்டான வயசு வந்தால் அதெல்லாம் போட்டுடலாம். பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா கொலுசு. அதுக்கப்புறம் இது வந்து அருணா கயிறு, அண்ணா கொடின்னுவாங்களே அவளுக்கு. நல்லா இருக்கா
சூப்பராக இருக்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே பாப்பா இடுப்புக்கு நாங்கள் ரெண்டாக தான் சுற்றி போட்டோம். எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் சின்னதாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வளையல், குட்டி குட்டி வளையல். இது வந்து எப்படி சொல்கிறது, என் ரெண்டு கைக்கு போடலாம். என் மோதிரம் மாரி இருக்குது, குட்டி குட்டியாக அழகாக இருக்குது பார்க்கும்போதே.
<laughs>
இப்போ பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா இது மூணுத்துல எது கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த வளையல் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
செம க்யூட்டாக இருந்துச்சு கையில்.
வளையல் மட்டும் தான் நாங்கள் ரெண்டு நாள் கழித்து கழட்டிட்டோம். மீதிலாம் பார்த்தீங்கன்னா போட்டோன்னே அவுத்துட்டோம். ஏன்னா பாப்பா கை கால்லாம் அசைச்சு விளாடணும், ஃப்ரீயாக அந்த டைமில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
செம அழகாக இருந்துச்சுல்ல அது.
வளையல் போடும்போது அழகாக இருந்துச்சு. எனக்கு கைட்டே மனசு வரல. ஆனால் இருந்தாலும் இந்த டைமில் இதெல்லாம் போடக்கூடாது, அதனால கழட்டிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் மந்த் ஆகணும், அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் போடணும். இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு பிடிச்சதே அந்த வளையல் தான்.
எனக்கும் வளையல் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
செம்ம க்யூட்டாக இருந்துச்சு
அவள் ரெண்டு நாள் போட்டிருந்தா அழகாக இருந்துச்சு அவளுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க, பாப்பாவோட நேம் வந்து பார்த்துருப்பீங்க. பாப்பாவோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணழகி. பாப்பாவுக்கு வந்து கொலுசு வளையல்லாம் நாங்கள் எடுத்து வந்து காமிச்சிருப்போம். அதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவோட நேம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ <laughs> ஆமாம்,
ஏன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வம் தாங்கலை. ஏன்னா பேர் அவர் நான் யோசிச்சு வைக்கலன்னு நான் சொல்லிட்டேன். பேர் பார்த்தீங்கன்னா
நான் எப்போயோ சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், பாய் பேபி பிறந்தா நீ நீ வச்சிருக்குணா பேர், ஸோ கேர்ள் பேபி பிறந்தனா கண்டிப்பாக நான் தான் நேம் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நான் பொண்ணு வந்து பிறந்தா நான் தான் பேர் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்லேயே சொல்லிட்டேன். ஸோ அதனால் குணாவை வந்து நீங்கள் கேட்ட நீங்கள்
அவருக்கு வந்து அது ரொம்ப ஆசை பொண்ணுக்கு பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு. என்ன வந்து பார்த்தீங்கன்னா அதான் நீ யோசிச்சு கூட பார்க்கக்கூடாது, பொண்ணுக்கு நான் தான் பேர் வைப்பேன், பையன் பிறந்தா நீ பேர் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு.
நீங்கள் கேட்ட குணா வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா பிறந்த பிறந்ததுக்கு அதுக்கப்புறம் மறுநாள் போயிட்டு பார்த்தேன் குணாவை. அப்போயே வந்து குணா என்கிட்ட சொல்லிட்டா, ஸோ நீ கேட்ட கேர்ள் பேபி பிறந்துட்டாங்க, நீ ஏன் நேம் சூஸ் பண்ணி வந்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் அன்றைக்கே வந்து நேம் வந்து சூஸ் பண்ணிட்டேன். ஸோ கேர்ள் பேபின்னு சொன்ன உடனே நேம் சூஸ் பண்ணி வச்சிட்டேன். அன்றைக்கே சூஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் போயிட்டு குணா கிட்ட சொன்னேன், இந்த நேம் ஓகேவான்னு சொல்லிட்டு கேட்டேன். என்ன இது புதுசாக இருக்குது இந்த நேமு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி பரவாயில்ல
எப்படியா இருந்தாலும் நான் ஓகே இல்லைன்னு சொன்னாலும் அது பேர் அவருக்கு பிடிச்ச பேர் தான் அவர் வைப்பாரு.
இல்லைன்னு சொன்னாலும் நான் வச்சுருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
ம்
அதனால் அந்த பேர் தான் வைக்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை ஃப்ரெண்ட்ஸ்.
அதனால் எனக்கும் ரொம்பவே அந்த பேர் பிடிச்சிருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நான் விண்ணழகி அவெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்குலாம் நாங்கள் ஆன்சர் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.